இன்று மாசி மகம், மகம் நட்சத்திரம் அன்று அபிஷேக நீரை தலையில் தெளிப்பதாலோ மற்றும் குடிப்பதாலோ என்ன பயன் என்று தெரிந்து கொள்ள இந்த காணொளியை முழுமையாக பார்க்கவும். இயற்கையான முறையில் உயிர் பிரியும், விபத்தினால் உயிர் பிரியாது. ஆக வாழும்போது ஒவ்வொரு மகம் நட்சத்திர தினத்தன்றும் நம்மீது தெளிக்க விபத்தில் இருந்து தப்பிவிடுவோம். தமிழ்நாட்டில் இன்றைக்கு நாற்பத்தைந்தாயிரம் ஆலயங்கள் இருக்கின்றன. கருங்கல்லால் கட்டப்பட்ட பழமையான ஆலயங்களை மட்டுமே இப்படிப்பட்ட பட்டியலில் சேர்த்திருக்கின்றோம். மற்ற புதிய கோவில்களை சேர்த்தால் பத்து இலட்சத்து ஆயிரம்க்கும் மேலாக இருக்கும். தினமும் இந்த ஆலயங்களில் அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அபிஷேகம் மூலஸ்தானமாகிய கருவறையில் இருந்து வெளிவரும் பாதைக்கு கோமுகம் என்று பெயர். சைவத்தின் தலைநகரமாக விளங்கும் திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் அமைந்திருக்கின்றது. இங்கே உள்பிரகாரத்தில் உள்ள கோமுகத் தொட்டியில் இருந்து அருணாச்சலேஸ்வரரின் அருளால் இடைக்காட்டு சித்தரும் மலப்புழு சித்தரும் தோன்றினார்கள். இந்த கோமுகம் வழியாக வெளிவரும் அபிஷேக நீரில் சந்தனம், இளநீர், பால், தண்ணீர் என்று எது வந்தாலும் அதை நமது தலையில் தெளிக்கும் பழக்கம் இன்றும் இருக்கின்றது. இந்த கோமுகம் வழியாக வெளிவரும் அபிஷேக நீர் தொட்டிக்குள் விழும் முன்பாக நமது கைகளால் பிடித்து நமது தலையில் தெளித்தால் இருநூறு சதவீதம் பலனையும், தொட்டிக்குள் விழுந்த ஒரு நாளுக்குள் தெளித்தால் ஐம்பது சதவீதம் பலனையும் பெறலாம். ஏனெனில் இந்த அபிஷேக நீரானது கங்கை நீரை விடவும் நூறு கோடி மடங்கு உயர்வானது. பரணி நட்சத்திரம் மற்றும் மகம் நட்சத்திரம் வரும் நாட்களில் பிடிக்கும் அபிஷேக தண்ணீர் மட்டும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அதன் தெய்வீகத் தன்மையை இழக்காமல் இருக்கும். வீட்டில் வயதானவர்கள் இறக்கும் தருவாயில் அவர்கள் தலையில் சில சொட்டுக்களும் வாயில் சில சொட்டுக்களும் விடுவதன் மூலமாக அவர்கள் இப்பிறவியில் எவ்வளவு பெரும் பாவம் செய்திருந்தாலும் அது இந்த ஒரு சிறு செயலால் மன்னிக்கப்பட்டு அவர்கள் புண்ணிய ஆத்மாவாகி விடுகின்றார்கள். ஒருவேளை வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் இறந்துவிட்டால் இறந்த ஆறு மணி நேரத்திற்குள் இவ்வாறு செய்யலாம். அப்படி இறந்த பின்னர் கூட அவர்கள் தலையில் சில சொட்டுக்களும் வாயில் சில சொட்டுக்களும் விடலாம். இவை அனைத்தும் சித்தர் பெருமக்களால் ஆராய்ந்து நமக்கு உபதேசிக்கப்பட்ட தெய்வீக ரகசியமாகும்.